ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, சிலுவைகிரி கொண்டயம்பள்ளி பங்கு மக்களே, இங்கே இருக்கின்ற என்னுடைய அன்பார்ந்த புது நன்மை உறுதி பூசல் பெற இருக்கின்ற சிறுவர் சிறுமிகளே, நம்ம எல்லாரும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற மக்கள். அந்த ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். முதன் முதலாக நாம் படைக்கப்பட்டதற்காக, தொடர்ந்து இது நாள் வரை பராமரித்ததற்காக, இறைவன் செய்த எந்த நன்மையையும் நாம் மறக்கவே கூடாது. திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், என் நன்றி கொண்டார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகன். வெரி குட், எல்லாருக்கும் நல்லா தெரியும் திருக்குறள். அதே போல பைபிள் வார்த்தையெல்லாம் கூட தெரியணும். அதனால செய்த நன்றியை நம்ம மறக்கவே கூடாது. அதுவும் இன்னொரு குறள்ல சொல்லியிருக்கிறார், தினை அளவு நன்றி உதவி செஞ்சா கூட அதை பனைமரம் மாதிரி நம்ம நினைச்சு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் இயேசுவே தன்னுடைய ஜெபத்துல பலமுறை தந்தாய் உமக்கு நன்றி கூறுகிறேன்னு சொன்னார். அவர் 10 தொழுநோயாளரை குணப்படுத்தினார். ஒருவர் மட்டும்தான் நன்றி சொல்ல வந்தார். அவர் என்ன கேட்டார்? 10 பேரும் குணமடையவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? அதுவாம் இவன் சமாரியன், இவர்தான் வந்திருக்கிறார் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவரே நன்றியை எதிர்பார்க்கிறார். நாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம், அவர்கள் யோசேப்பு வழியாக எகிப்து நாட்டுக்கு போனார்கள். முதல்ல அவர்களுக்கு நல்ல வரவேற்பு. பிறகு என்ன என்று பார்த்தால், புதிதாய் வந்த பார்வோனுக்கு யோசேப்பை தெரியாது. யோசேப்பினுடைய சந்ததியரை ரொம்ப கொடுமைப்படுத்தினார்கள். இந்த இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே இருந்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதார்.
அப்போதுதான் ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார். என் மக்களுடைய அழுகுரலை கேட்டேன், அவருடைய கண்ணீரை பார்த்தேன், நீ போ, என் மக்களை மீட்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். எத்தனையோ அற்புதங்கள் செய்தார். கடைசி அற்புதம்தான் எகிப்தியரின் தலைச்சன் பிள்ளைகளை கொன்று, அப்போது நீ போய்விடுங்கள் என்று பார்வோன் சொன்ன பிறகு அவர்கள் விடுதலை பெறுகின்றார்கள். வரும்போது அவர்கள் செங்கடலை கடக்க வேண்டும். முதலில் நீங்கள் போ என்று சொன்ன பார்வோன் இப்போது மனம் கல்லாகி விடுகிறது. உங்களுக்கு தெரியும் அந்த நிகழ்ச்சி. உடனே தன்னுடைய படைகளை எல்லாம், குதிரை வீரர்களை எல்லாம் அனுப்பி துரத்துகின்றானே பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தால் அங்கே கடல், இன்னொரு பக்கம் பார்த்தால் பார்வோனுடைய படைகள். எங்க பார்க்கிறது? ஆண்டவரை பார்த்துதான் முறையிடுகிறார். ஆண்டவரை பார்த்துதான் முறையிடுகிறார்கள். உன்னைதான் ஆண்டவர் அற்புதமாக மோசே வழியாக செங்கடலை இரண்டாக பிளக்கின்றார். கடல் கட்டாந்தரையாகின்றது. அங்கே அவர்கள் அந்த கடல் வழியாக கால் நனையாமல் நடக்கின்றார்கள். அது ஒரு புதுமை மட்டுமா? பாலைவனத்துக்கு வந்து விட்டார்கள். தண்ணீர் இல்லை, பாறையில் அடிக்கிறார், தண்ணீர் வருகிறது. சாப்பிட உணவு இல்லை. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியிலே கேட்டோம், உங்களுக்கு பசியை தந்தா, இருந்தாலும் மன்னாவை கொடுத்து உங்களை காப்பாற்றினார். வெறும் சாப்பாடு இருந்தா போதுமா? இறைச்சி வேணும், காடைகளை தந்தார். இப்படியெல்லாம் அவர்கள் நடந்தார்கள். இன்னும் தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்குது. போட்டு வந்தவங்க அப்பப்ப அங்க கடையா இருந்தது, போய் புது புது ட்ரெஸ்ஸா வாங்குறதுக்கு. இருந்தாலும் அவர்களுடைய பாதம் வீங்கவில்லை, அவர்கள் போட்டிருந்த துணி நைந்து போகவில்லை. இப்படித்தான் கடவுள் அவர்களை வழி நடத்தினார். இன்னைக்கு பாருங்க, நம்ம வாசிக்கப்பட்ட இந்த பகுதி இணை சட்டம் 8ஆம் அதிகாரம். இணை சட்டம் ரொம்ப அருமையான நூல். இந்த அருமையான நூல்ல இந்த 8ஆம் அதிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிகார பகுதி என்று சொல்லுகிறார். அதுல ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? முதல்ல நீங்க நல்ல பிள்ளைங்கன்னா என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளணும். ஆண்டவர் உங்களுக்கு உணவு கொடுத்தாரு, தண்ணீரை கொடுத்தாரு, விடுதலை கொடுத்தாரு, காடைகளை கொடுத்தாரு, அவரை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்ற. தன்னுடைய வார்த்தையினால் உங்களுக்கு வாழ்வு கொடுத்தார். அன்னைக்கு மன்னா வாழ்வு கொடுத்தது, இன்னைக்கு புனிதமிகு நற்கருணை. ஆண்டவர் இயேசுதான் கடவுளுடைய வார்த்தை, வார்த்தையாகிய சர்வேஸ்வரன். மனிதன் உயிர் வாழ்வது ஒரு பக்கம், விவிலியம் நமக்கு சொல்லுகின்ற கடவுளுடைய வார்த்தையால் மட்டுமல்ல, அதை விட அதிகமாக வார்த்தையான இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய சர்வேஸ்வரன், அவரை நீங்கள் பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். எனவே நீங்கள் நன்றியுடையவர்களாக இருங்கள், ஆண்டவரை மறந்து விடாதீர்கள். என் பாசமான புது நன்மை வாங்க போகிற பிள்ளைகளே, ஆண்டவரை மறந்து விடாதீர்கள். இவ்வளவு நாள் நல்லது செய்தார், இன்னைக்கு ஆண்டவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய நல்லது தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உங்களுக்கு உணவாக தருவது. மறந்து விடாதீர்கள், நன்றியாயிருங்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் இன்றைக்கு ஆண்டவர் நினைவுபடுத்துகிறார். உன்னை இவ்வளவு நாள் நான் பார்த்துக்கிட்டனே, படிக்க வச்சனே, உருவாக்குனனே, குருவாக ஆக்கினேனே, என்னை மறந்து விடுவாயா? மறந்து விடாதே. எனக்கு நன்றி கூற மாட்டாயா? நன்றி கூற. இங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நன்றி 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 என்று ஆண்டவருக்கு நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பேருடைய உதவியினால, நம்முடைய அன்பான தந்தை பெர்னார்ட் அவர்களுடைய முயற்சியினால இந்த அழகான சமுதாய கூடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. பெர்னார்ட் ஃபாதரை மறந்துடுவீங்களா? மறக்க மாட்டீங்க, தெரியும் எனக்கு. அவர் வழியா நம்முடைய பங்குக்கு உதவி செய்த யாரையுமே நம்ம மறக்க கூடாது. எல்லாவற்றோட அதிகமாக இவர்கள் எல்லாரையும் பயன்படுத்துகிறவர் மேலே இருக்கிறார், நம் ஆண்டவர், நம் அற்புத குழந்தை இயேசு. அவரை மறக்கலாமா? மறக்கவே கூடாது. இங்க பாருங்க, இன்னைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியில மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். இன்னொரு தடவை நினைவு கூறுங்கள், நினைவு கூறுங்கள்.
இன்னைக்கு உலகத்துல பெரிய பிரச்சனையே இதுதான், எல்லாம் மறந்துடுறாங்க. சின்ன பிள்ளைகள அப்பா அம்மா எப்படி ஸ்கூலுக்கு ஒவ்வொரு நாளும் கூட்டிட்டு போறாங்க, சாப்பாடு எல்லாம் செஞ்சு வழி அனுப்பி வைக்கிறாங்க, திருப்பி வீட்டுல ஸ்கூல்ல இருந்து கூட்டு வராங்க. மறந்துடுறாங்க பிள்ளைங்க இல்லையா? எவ்வளவு பேர் மறந்துடுறாங்க. வயசான காலத்துல அப்பா அம்மாவை கவனிக்கிறதே இல்லை, மறந்துடுறாங்க. நினைவு கூற மாட்டேன் என்கிறார்கள். பெற்றோரை மறந்து விடுகிறார்கள், பெற்றோரை நினைவு கூற மாட்டேன் என்கிறார்கள், கடவுளை மறந்து விடுகிறார்கள். இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிற இந்த செய்தி பாருங்கள், மறந்து விடாதீர்கள், நினைவு கூறுங்கள், மறக்கவே கூடாது. அடுத்தது பாருங்க, மறந்துட்டு அல்லது மறக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? You become selfish. சுயநலம், தன்னலம், தன்னை பத்தி மட்டுமே நினைக்கிறது. எனக்கு மட்டும்தான் இந்த கோயில், எனக்கு மட்டும்தான் இந்த மண்டபம், எனக்கு மட்டும்தான் இந்த வீடு, 4 பிள்ளைங்க 4 பேருக்கும் பங்கு இருக்குப்பா, எனக்கு மட்டும்தான் நினைக்கிறது, அதுவும் ரொம்ப மோசமானது. அடுத்தவரை நினைக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் அடுத்தவர்களுக்கும் தேவை உண்டு, ஆசைகள் உண்டு, உணர்வுகள் உண்டு, ஏக்கங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்ற இன்னொன்னு, நீங்க தாராளமாய் இருக்கணும். மத்தவங்களும் சாப்பிடணும், மத்தவங்களும் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், மத்தவங்களுக்கும் ட்ரெஸ் வேணும். நம்ம கர்த்தர் கற்பித்த ஜெபத்துல நம்ம என்ன சொல்றோம்? எங்கள் அன்றாட உணவை எங்கின்று எங்களுக்கு தாரும். என்னுடைய அன்றாட சாப்பாடை எனக்கு மட்டும் கொடு, நான் வேண்டிக்கிறோம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கணும். தேவையில் இருக்கின்ற அத்தனை பேருக்காகவும் வேண்டிக் கொள்ள ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். எனக்கு சாப்பாடு இருந்தா போதாது. இதுதான் இன்னைக்கு நீங்க புதனன் வாங்க போறீங்க, உறுதி பூசல் வாங்க போறீங்க, அதுல இருந்து என்ன தெரியுமா? உங்களை தாண்டி மற்றவர்களை பார்க்க வேண்டும். அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அப்பா எவ்வளவு வேதனைப்படுகிறார், அதை உணர்ந்து நான் நன்றாக படிப்பேன். என்னை மட்டுமே மையமாக வைத்து என்னுடைய பொழுதுபோக்கே எனக்கு பெரிது என்று நான் நினைக்க கூடாது. ஆண்டவர் அதைத்தான் கேட்கிறார். Don't become selfish. சுயநலமையாக இருக்கக்கூடாது. இன்றைய முதல் வாசகத்துல ஆண்டவர் சொல்வது பாருங்க, அதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? அதையும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார். Do not harden your heart. உன் நெஞ்ச கல்லாக்கி கொள்ளாது. இன்னைக்கு பாருங்க, உனக்கு இதயம் இருக்குதா, மனசு இருக்கா? கல் நெஞ்சுக்காரன் பார், கல் நெஞ்சுக்காரி பார் அப்படின்னு கர்த்தருடைய பிள்ளைகளை யாரும் சொல்லவே கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஸ்கூல்ல படிக்கிறதா இருந்தாலும் சரி, மறைக்கல்வி கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் மனசுல வச்சிருக்க வேண்டியது என்ன தெரியுமா? நம்முடைய மனசு மென்மையாகணும். சாஃப்டா, மென்மையா, மிருதுவா, கனிவா மாறணும். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகின்ற இந்த செய்தியை பாருங்கள். நீ எப்போதா கனிவோடு மென்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். கனிவோடு மென்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். நான் பக்தியா இருக்கேன் பக்தியா இருக்கேன்னு சொல்லிட்டு கல் நெஞ்சா இருந்தா என்ன பிரயோசனம்? எந்த பிரயோசனமோ கிடையாது. ஆண்டவர் இன்னொன்னும் முதல் வாசத்துல சொன்னார், Do not become proud in your heart. ரொம்ப அகங்காரியா, இருமாப்பா, தற்பெருமையோடு நீ வாழக்கூடாது. புது நன்மை வாங்குற பிள்ளைங்க, உறுதி பூசல் வாங்குற பிள்ளைங்க இதை கத்துக்கணும். தாழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், அழகா கட்டிய இந்த வீடு, நான் சம்பாதிச்ச சொத்து எல்லாமே என்னுடைய கைவன்மையால நான் சம்பாதிச்சதுன்னு நினைக்காத, எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை என்று தாட்சியோடு இரு. தாட்சியோடு இருந்தால் நாம் சண்டை போடுவோமா? தாட்சியோடு இருந்தால் அடுத்தவர்களை மதிக்காமல் இருப்போமா? இருக்க மாட்டோம். இதுதான் இன்றைக்கு முதன் முதலாக ஆண்டவர் சொல்வது. நன்றி கூறுங்கள், நினைவு கூறுங்கள், மறந்து விடாதீர்கள், அடுத்தவர்களை நினையுங்கள், தாட்சியோடு இருங்கள், தற்பெருமை கொள்ளாதீர்கள். எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க இந்த வாசகம் எல்லாம்.
ஆண்டவர் இயேசுவை மட்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, இன்னும் அதிகமாக இன்றைக்கு தூய ஆவியையும் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே சொன்னார், அவர் உங்களுக்கு துணையாளர், ஹெல்பர். நமக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறோம். அந்த நேரத்துல நமக்கு யாரு? தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். பயமே தேவையில்லை. அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க சில நேரத்துல, மற்ற நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. தூய ஆவியானவர் யார்? நமக்கு துணையாளர். தூய ஆவியானவர் நமக்கு துணையாளர். அடுத்தது அவர் என்ன செய்வாராம்? அவர் உண்மையை வெளிப்படுத்துவார். அன்பார்ந்த பிள்ளைகளே, எப்போதும் உண்மையை பேச வேண்டும். யாரை ஏமாத்தினாலும் கடவுளை ஏமாத்தலாமா? ஏமாத்தக்கூடாது. தப்பு செய்தா கூட நம்ம நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிங்கன்னு தான் சொல்லணுமே தவிர ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு 10 தடவை பொய் சொல்லி ஏமாத்தக்கூடாது. கடவுளை நாம் ஏமாற்றவே முடியாது. மனிதர்களை ஒரு சில நாட்கள் ஏமாற்றலாம், எல்லாரையும் எல்லா நாள்லயும் ஏமாற்ற முடியாது. கடவுளை எப்போதுமே ஏமாற்ற முடியாது. அந்த தூய ஆவியானவர் உண்மையை வெளிப்படுத்துவார். அவர் உங்களோடு தங்கி இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். பாருங்க, பவுல் வேற இடத்துல சொல்றார், இங்க யோவான் சொல்றார், நீங்கள் தூய ஆவியின் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறார். நீங்கள் தூய ஆவியினுடைய கோயில். நீ கோயில் போது அந்த கோயில் அழுக்கா வச்சிருக்கலாமா? நம்ம கோயில் இப்ப அழகா சுத்தமா இருக்குது. நீயே கோயில் எனும்போது, ஏனென்றால் கடவுளின் ஆவியானவர் உங்களில் தங்கி இருக்கிறார். பாருங்க, அவர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். உலக படிப்பு மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீக படிப்பு எல்லாத்தையும் தூய ஆவியானவர் கற்றுத் தருவார். இன்றையிலிருந்து பிரியமானவர்களே, இந்த உறுதி பூசல் பெறுகின்ற புது நன்மை வாங்குகின்ற குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நம்ம எல்லாருடைய வாழ்விலும் இருக்க வேண்டியது தூய ஆவியின் செயல்பாட்டால் நம் வாழ்வில் விளைகின்ற மாற்றம் தான். சிலுவகிரி பங்கு மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். தூய ஆவியினுடைய அந்த கனிகள் பற்றி நம்ம வாசிக்கிறோம். அதுவும் கனின்னு சொல்லி ஒருமையில் தான் சொல்லிட்டு அது எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, எல்லாம் ஒன்று சேர்ந்தது.
பிள்ளைகள் கூட அழகா போர்டு வச்சு பிடிச்சிருந்தாங்க. தூய ஆவியினுடைய வரங்களையும் கனிகளையும் பார். இதெல்லாம் இருக்கும் வண்ணமாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். பாருங்கள் எப்படி தூய ஆவியானவர் என்னெல்லாம் கொடுக்கிறார் பாருங்க. முதல்ல அன்பு. அன்பா இருப்பீங்களா? இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா? அன்பா இருக்கணும். சண்டை போட்டா அங்க அன்பு இருக்கா? ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டா அன்பு இருக்கா? அப்பா அம்மா சண்டை போட்டா நீங்க சமாதானப்படுத்துவீங்களா? படுத்துவீங்களா? படுத்த மாட்டீங்களா? நிச்சயமா உங்களாலே சண்டை நடக்கும். அது ஒழுங்காவே படிக்க மாட்டேங்குது இந்த பிள்ளை. அப்பா சொல்லுவாங்க, அம்மா வந்து உன் பிள்ளை தானே நீயே கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களாலே சண்டை போடுவோம். நீங்க ஒழுங்கா படிச்சா அங்க அன்பு இருக்கும். ஞாபகம் இருக்குதா? சரியா? இன்னைக்கு உறுதி பூசல் அழகா இப்படி வாங்கினா மட்டும் போதாது, இதை தாண்டி நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். அடுத்தது பாருங்க, மகிழ்ச்சி. மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நம்முடைய திருத்தந்தை அடிக்கடி சொல்றார், நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? எப்ப உண்மையான மகிழ்ச்சி இருக்கும்? மகிழ்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கீங்களா? எதுக்காக மகிழ்ச்சியா இருக்கீங்க? இன்னைக்கு பிஷப் வந்திருக்கிறாரு, அதனால மகிழ்ச்சியா? கடவுள் நன்மை செய்கிறார், அதுக்கு மகிழ்ச்சி. நன்றி கூறினால் மகிழ்ச்சி. பவுல் சொல்றார், எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். ஜெபம் செய்தால் மகிழ்ச்சி, நன்றி கூறினால் மகிழ்ச்சி. ஆண்டவர் செய்த எல்லாவற்றுக்கும் மகிழ்ச்சி. அதை விட என்ன தெரியுமா? நீ மகிழ்ச்சியா இருக்கின்றது முக்கியம் இல்ல, உன்னால வீட்டுல இருக்கவங்க மகிழ்ச்சியா இருக்காங்களா? நாம் மகிழ்ச்சியா இருக்கிறோமா என்பது முக்கியம் அல்ல, நம்மால் மற்றவர்கள் மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா? தூய ஆவியால் நிறைக்கிறவர்கள் மகிழ்ச்சி. விவிலியத்துல 5வது நூல் என்னது? திருத்தூதர் பணி. 4 நற்செய்திக்கு பிறகு வருது. அங்க வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆனா துன்பம், வேதனை, கஷ்டம், கொடுமை இருந்தாலும் மகிழ்ச்சி. ஏனென்றால் தூய ஆவி அங்கே இருக்கிறார். தூய ஆவி இருந்தால் அங்கே மகிழ்ச்சி. ஆண்டவர் பிரசன்னமாய் இருந்தால் மகிழ்ச்சி. நற்செய்தி மதிப்பீடுகள் இருந்தால் மகிழ்ச்சி. நீதி இருந்தால் மகிழ்ச்சி.
அப்போதான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். மற்ற மகிழ்ச்சி எல்லாம் நிரந்தரம் அல்ல, ஆண்டவருடைய அன்புதான் நிரந்தரம். அப்போது அங்கே மகிழ்ச்சி. அதனால நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். அடுத்தது பாருங்க, அதை தொடர்ந்து அமைதி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சண்டை இருக்கக்கூடாது, சமாதானமா இருக்கணும். பூசையில நன்மை வாங்கறதுக்கு முன்னாடி இப்படி இப்படின்னு காட்டுறோமா, அது என்னது? சமாதானம். சுவர் இருந்தாலும் அப்படி காட்டுவீங்களா? சுவருக்கு கூட காட்டுவீங்களா? மனுஷருக்கு தானே காட்டணும். சண்டை போட்டவங்க பக்கத்துல இருக்காங்களா தூரத்துல இருக்காங்களா? பக்கத்துல இருக்காங்க. பக்கத்துல இருக்காங்களா தூரத்துல இருக்காங்களா? பக்கத்துலயும் இருப்பாங்க, தூரத்துலயும் இருப்பாங்க. ஆனா பெரும்பாலும் தூரத்துல தான் இருப்பாங்க. என்ன இவ சண்டைக்காரி என் பக்கத்துல வந்து உட்கார்றா அப்படின்னு உட்காரும் போதே எழுந்து நீ ஏன் வேற எங்கேயாவது போயிடுவீங்க இல்லையா? சமாதானமா இருக்கணும். சமாதானமா இல்லைன்னா என்ன, ஜெபம் கேட்கப்படுமா? விண்ணுலகில் இருக்கிற எங்கள் சொல்லும் போதே கடவுள் நிறுத்திடுவார். என்ன எங்கள் தந்தையன்னு சொல்ற, உன் அண்ணன்கிட்ட பேச மாட்டேங்கிற, என்னுடைய தந்தையன்னு வேணா சொல்லு, எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்றியா அப்படின்னு. அப்புறம் எங்களுக்கு தீமை செய்தவர்களை போல எங்கள் மன்னிக்காதவங்க வந்து என்ன சொல்லணும்? எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிக்காதது போல எங்கள் குற்றங்களையும் மன்னிக்காதேயும், அப்படிதானே சொல்லணும். மன்னிக்காதவங்க ஜெபம் சொல்ல முடியுமா? கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா முடியாதா? முடியாது. அதுதான் இன்னைக்கு பாருங்க, தூய ஆவி வருவதால் எல்லாத்தையும் பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. பொறுமையா இருக்கணும், நன்னயம் இருக்கணும், கனிவு இருக்கணும், தன்னடக்கம் இருக்கணும். எல்லாம் உங்களுக்கு தெரியும். எது செய்ய முடியுமோ செய்ய முடியாதோ. இந்த பிள்ளைங்க டான்ஸ் ஆடினாங்க, சில பேர் அழகா ஆடினாங்க, சில பேர் நல்லா பாடுறாங்க, படிக்கிறாங்க, எல்லாம் திறமை தான். ஒன்னே ஒண்ணு எல்லாரும் செய்ய முடியும், என்ன தெரியுமா? தன்மையா பேச முடியும் தானே. பொலைட்டுன்னு சொல்றாங்க. யாருக்கிட்டும் சண்டைக்கு போகாம சிரிச்சுக்கிட்டே புன்முறுவலோடு தன்மையா பேச முடியுமா முடியாதா? முடியும். ஐயோ அந்த பிள்ளையாது ரொம்ப பாசமான பொண்ணு, யாருக்கிட்டையும் சண்டைக்கு போவாது.
அப்படி சொல்லும்படி நம்ம நடக்கலாமா? நடக்கக்கூடாது. இதுதான் தூய ஆவி. நம்முடைய கொண்டாட்டம், வழிபாடு, இறைவார்த்தை பகிர்வு, நற்கருணை பலி, நம்முடைய பாடல்கள் எல்லாம் நம்மை அன்பாக பேசுபவர்களாகவாது மாற்ற வேண்டும். இதுதான் தூய ஆவி. தூய ஆவியில் வாழ்கின்ற வாழ்வு. அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள். புதுநன்மை உறுதி பூசல் பெறப்போகின்ற பிள்ளைகள் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்வது. பிரியமானவர்களே, இன்றைக்கு பெரிய கொண்டாட்டம், இறைவனுடைய பிரசனத்தை உணர்கின்ற நாள், ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்ற நாள், மற்றவர்களை பற்றி நினைக்கின்ற நாள், இருமாப்பை அகற்றி தாட்சியோடு வாழ்கின்ற நாள். தூய ஆவியின் இந்த கனிகளை எல்லாம் வாழ்ந்து காட்ட வீறு கொண்டு பயணிக்க தொடங்குகின்ற நாள். இது எல்லாவற்றுக்காக இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்ம எல்லாருக்கும் மாதிரி நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா அவர்களை பாருங்க. நான் சொன்னதெல்லாம் அவங்க கிட்ட இருந்தது. நன்றி கூறினாங்களா அவங்க? என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்று நன்றி கூறினாங்க. பாருங்க, பொறுமையா இருந்தாங்களா? மகிழ்ச்சியா இருந்தாங்களா? சண்டை போட்டாங்களா? இல்ல. தாழ்ச்சியா இருந்தாங்களா? அன்பா பேசினாங்களா? அடுத்தவங்களுடைய தேவையை பார்த்தாங்களா? பார்த்தாங்க. பார்த்து உதவி செஞ்சாங்க. நம்முடைய அம்மா அன்புத்தாய் அன்னை கன்னி மரியா நம்ம எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.